ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farm. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோம்னா விற்பனைக்கு வந்து 4 பதிவு பார்க்குறேங்க. ஒரு மயில மாடு, இளஞ்சன மாடு, 2 காரி கன்றுங்க, ஒரு ஜெர்சி மாடு ஒன்று. 4 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு, 3ஆம் ஈத்துங்க, 7 மாதம் சினைங்க, மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. 7 மாதம் சினை, மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்து கன்று தெளிவாக ஊட்டிங்க. மாடு நல்லா லட்சணமான மாடு, குறுங்கால் மாடுங்க. நல்லா லட்சணமான மாடு, அமைப்பான மாடுங்க. கொம்பு வந்து நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் வந்து சேருங்க. கொம்பு கூட கிடையாது, வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. முகம் நல்லா கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால்கொடி பயிர் வால்கொடிங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் கிடையாது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இருந்த பக்கம் கொஞ்சம் மாடு பராமரிப்பு இல்லாதனால மாடு கொஞ்சம் இழப்பாக இருக்குதுங்க. மாடு வந்து நம்ம கொடுத்த மாடு தாங்க இது. நல்ல மாடு, கறவைத்திறன் நல்லா கூடி வருங்க. தெளிவான மாடு, 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டு வருங்க. செனைக்கு வந்து 7 மாதம் செனைக்கு உத்தரவாதம் உண்டுங்க. நாட்டு கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் உண்டு. 4 காம்பில் பால் வரதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. தெளிவான மாடுங்க. 7 மாதம் சினையில் குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை 38 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோம்னா விற்பனைக்கு காரி கன்றுங்க. விற்பனைக்கு காரி கன்றுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா 10 மாதங்கள் இருக்குங்க. 9 to 10 மாதங்கள் இருக்குங்க. கன்று தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று. கண்ணுக்கு வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக கண்ணுக்கு ஸ்தானத்தில் இருக்குதுங்க. முகம் நல்ல முகம், கட்ட முகம், நெத்திக்குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி நல்ல பயிர் வால் கொடி, புறவை ஏத்தமான கண்ணுங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். நல்ல லட்சணமான கண்ணுங்க. இதை தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல பெருங்கூட்டு மாட்டு கண்ணுக்கு பிறந்த கண்ணுங்க. இதோட தாய் வேலைக்கு 3 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல மாட்டோட கன்று தாங்க. நல்ல வம்சமான மாட்டோட கன்று, தெளிவான கண்ணுங்க. காரி கண்ணில் உங்களுக்கு தெளிவான கன்று, குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கண்ணாக நினச்சிங்கன்னா அந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. குறைபழுதோ கழிப்பு சுழிகளோ எதுவும் கிடையாது. கண் அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. நேற்று வரை கண்ணு ஊட்டிக்கிட்டு இருந்த கண்ணுங்க. தெளிவாக இருக்குது கண்ணு. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நாளைக்கு பின்னாடி மாடாக வரணைக்கு பார்த்தீங்கன்னா தெளிவான மாடாக வந்து ஒரு மாடு காரி மாட்டில் தெளிவான மாடாக வந்து சேருங்க. கண்ணு தெளிவான கண்ணு. இந்த கண்ணை தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த காரி கண்ணோட விற்பனை விலை 17 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கண்ணுங்க. கண்ணில் வந்து உச்ச ஒசாரம் எதுவும் கிடையாது. தெளிவான லட்சணமான கண்ணு. காரி கண்ணில் பின்னாடி நாளைக்கு மாடாக வரணைக்கு நல்லா சல்லையாட்டம் நல்லா பெருங்கூட்டு மாட்டில் தெளிவான மாடாக வந்து சேரும். நல்ல கண்ணு, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. மெயினாக கண்ணுக்கு வந்து கடக்கண் புள்ளியோ மறையோ எதுவுமே கிடையாது. இந்த காரி கண்ணுக்கு தெளிவான கண்ணு. இந்த கண்ணை தேர்வு நம்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசு கன்றுங்க. விற்பனைக்கு காராம்பசு கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம் விட்டு 8 மாதங்கள் இருக்குங்க. 7 விட்டு 8 மாதங்கள் இருக்குது. கன்று காராம்பசு கன்றுங்க. நாக்கு கருப்பு, உள் காது கருப்பு, 4 காம்புகள் கருப்புங்க. ஆனால் வந்து மறைகள் இருக்குதுங்க. வெள்ளை புள்ளி மறை இருக்குது. தாடையில் வந்து பார்த்திங்கன்னா மறை இருக்குதுங்க. ஆனால் காராம்பசு கன்று தான். ஆனால் மறை இருக்கனால காராம்பசு கண்ணுக்கு சேராதுங்க. ஆனால் காரி மாட்டு கன்று, காரி கண்ணில் கணக்கு வச்சுக்கலாங்க. கன்று நல்லா அச்சில் முகம் நல்லா அச்சு, அருமையான அச்சுங்க. கண் மொழி நல்ல மொழி, கொம்பு ரெண்டு விளாறு கொம்பு அமைப்பில் தெளிவான மாட்டு கன்றுங்க. இதோட தாய் நல்ல வர்க்கமான மாட்டோட கன்று தாங்க. கன்று தெளிவாக இருக்குது. கன்று வந்து சரியானபடி பால் விடாமல் விட்டாங்க. பால் இருக்கிற பாலை பூரா வீட்டு தேவைக்காக பீச்சு கண்ணுக்கு வந்து பால் விடாமல் விட்டாங்க. கன்று தெளிவாக இருக்குது. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் கன்று தெளிவான கன்று, காரி கன்று வேணும். பொட்டியாட சின்ன கண்ணா எல்லாம் அழகுல நல்ல நைஸ் இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. வால்கொடி நல்ல வால்கொடிங்க. நைஸு நல்ல உடம்பு நைஸு கட்டிருக்குது. திமிழ் நல்ல திமிழுங்க. முகம் நல்ல முகம், கொம்பு அமைப்பு தெளிவாக இருக்குது. குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கண்ணை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த காராம்பசு கண்ணோட விற்பனை விலை 12,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. இதுக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 3ஆம் ஈத்து 7 மாதம் சினைங்க. 3ஆம் ஈத்து 7 மாதம் சினைங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 15லேருந்து 17 லிட்டர் பால் வருங்க. இந்த மாடு 15லேருந்து 17 லிட்டர் பால் கறக்கும்னு சொல்லி மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. 7 மாதம் சினைக்கு உறுதிங்க. மாடு வந்து மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கண் மாடு அடர் தீவனம் தாழி தீவனம் கண் நல்லா தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்லா வாய் கடிசான மாடு, நல்லா நைஸ் இருக்குதுங்க. மடி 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 லூஸ், நல்லா மடி லூஸ் இருக்குதுங்க. நரம்படி பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல நெத்தியில் ஸ்டார் இருக்குது. நல்ல வம்சமான மாடு. கொம்பு நல்லா ஆஸ் கொம்புங்க. வால் கொடி, உடம்பு நைஸு, நல்லா மடித்து மடி லூஸ் கட்டு இருக்குதுங்க. எப்போ மடி லூஸ் இருந்தால் தான் அந்த கறவை திறன் வந்து பால் தங்குற அளவுக்கு மடி லூஸ் இருக்கணும். 15 லிட்டர் 17 லிட்டர் கறக்குதுன்னா அந்த அளவுக்கு மடி லூஸ் இருந்தால் தான் பால் தங்குங்க. மாடு தெளிவான மாடு. ஜெர்சி மாட்டில் பல்லு வந்து கடை முளைப்புங்க. பல்லு தெளிவாக இருக்குது. வாய் கடிச்சு நல்லா வாய் கடிச்சான மாடு. அடர் தீவனம் தாழை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல மாடு. செனைக்கு வந்து 7 மாதம் செனைக்கு உறுதிங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்யணும் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி மாட்டோட விற்பனை விலை 39 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம். அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கறனால நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஜெர்சி மாட்டில் தெளிவான மாடு. ஒரு 5 லிட்டர் பாலோட தெளிவாக நினச்சிங்கன்னா குறைவான பட்ஜெட்டில் நல்ல மாடுங்க, தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.